இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் என்னவென்றால், யோவான் 14:18, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு இந்த ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். அப்படி கொடுத்தது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து மீண்டும் சீடர்களை தேடி வந்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 20:19, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. 21வது வசனத்திலும் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லுகிறார். அவர் சொன்னபடி திரும்பி வந்து அவர்களுக்கு அமைதியை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். இன்று அதே வாக்குத்தத்தத்தை நமக்கும் கொடுக்கிறார். அஞ்சாதே, கலங்காதே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். எசாயா புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது இறை வார்த்தை. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆம், ஆண்டவர் நமக்கு இவ்வாறு துணை நிற்கின்றார். நாம் தைரியத்தை மட்டும் விட்டுவிடக் கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். நம் ஆண்டவர் பெயர் இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. சாத்தான் நமக்கு விதவிதமான எண்ணங்களை கொடுப்பான். அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி உனக்கு உதவி இல்லை, யாரும் உதவி செய்ய மாட்டார்கள், அவ்வளவுதான் என்று இவ்வாறாக தீய எண்ணங்களை கொடுப்பான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கொடுப்பான். ஆனால் நாம் இயேசுவை பற்றி கொண்டு வாழ வேண்டும்.
இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மத்தேயு நற்செய்தி 6:6 இயேசு இவ்வாறு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளத்தை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மறைவாக ஜெபியுங்கள். ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். ரகசியமாக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு வெளிப்படையாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவரோடு பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் உங்கள் இதயத்தை திறந்து சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரோடு இணைய கற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவோடு நாம் இணைந்து இருக்க வேண்டும். புனித பவுலடியார் சொல்லுகிறார், அவரை சாத்தான் மிகவும் விழ வைக்க வேண்டும், தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தான். ஆனால் பவுலடியார் சொல்லுகின்றார், 2 தீமோத்தேயு 4:17 இவ்வாறு சொல்லுகின்றார். நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டுமென்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார். சிங்கத்தின் வாய், சாத்தானுடைய பிடியிலிருந்து என்னை ஆண்டவர் விடுவித்தார், காத்தார் என்று சொல்லுகிறார். ஆக பவுலடியார் சிறையில் இருந்தும் கூட ஜெபித்தார். நடு ராத்திரியிலே ஆண்டவரை துதித்தார். எப்பொழுதும் அந்நிய பாஷையிலே ஆண்டவரை துதிப்பதும் ஜெபிப்பதுமாக இருந்தார். ஆகவே ஆண்டவர் அவரை மென்மேலும் உயர்த்தினார். நாமும் இந்த நாளிலே ஆண்டவரை பற்றி கொண்டு வாழ வேண்டும். எங்கு இருவர் மூவர் என் பெயரால் கூடி ஜெபிக்கின்றார்கள் அங்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். ஆக கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஜெபியுங்கள். பெற்றோர் பிள்ளைகள் சேர்ந்து ஜெபியுங்கள்.
சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது நமக்கு பெரிய பலன், நமக்கு பெரிய ஆசீர்வாதம். ஆக ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது. லூக்கா நற்செய்தி 21:33, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒழிந்து போகாது. அவருடைய வார்த்தை வார்த்தை எப்பொழுதும் அது சொன்னது சொன்னதுதான். ஆகவே ஆண்டவரிடத்திலே முறையிட கற்றுக்கொள்ளுங்கள், வேண்டுங்கள், ஜெபியுங்கள். மோசே 40 நாட்கள் 40 இரவும் பகலும் ஆண்டவரோடு பேசினார், உறவாடினார். அவருடைய முகம் பிரகாசித்தது. மக்கள் அவருடைய முகத்தை பார்க்க பயந்தார்கள். காரணம், இறைவனோடு இருந்தார். இயேசு கிறிஸ்துவும் 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். ஆக இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மேலான சத்தியம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன் என்று சொல்லுகின்றார். எம்மாவுஸ் பட்டணத்திலிருந்து அந்த போகின்ற சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு காட்சியளித்தவர்களை தைரியப்படுத்தினார். அப்பம் பிட்கும் பொழுது கண்டுகொண்டார்கள், இயேசுதான் என்று கண்டுகொண்டார்கள், தைரியத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த நாளிலே அதே இயேசு உங்களை தொடுகின்றார். எல்லா விதமான தீமைகளிலிருந்து காப்பாற்றுகிறார். ஒருவேளை வியாதியில் இருக்கிறீர்களா? மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்களா? ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். கொடுத்த பணம் இன்னும் வரவில்லையா? அல்லது வாங்கின பணத்தை கொடுக்க முடியவில்லையா? அல்லது பிறருக்காக கடன் வாங்கி கொடுத்த பணத்தினால் உங்களுக்கு கஷ்டம் வருகின்றதா? துன்பம் வருகின்றதா? தைரியமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். இந்த கஷ்டத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். நோயிலிருந்து விடுதலை கொடுக்கின்றார். கணவன் மனைவி மத்தியிலே சமாதானத்தை கொடுக்கின்றார் ஆண்டவர். மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். இன்று முதல் ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை கொடுக்கின்றார். நம் ஆண்டவர் அற்புதம் செய்கிற ஆண்டவர், சுகத்தை கொடுக்கிற ஆண்டவர், நம்மோடு இருக்கிற ஆண்டவர். ஜெபிப்போமா? நன்றி, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அருமையான செய்திக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பலத்து உம்முடைய கரத்தினால் தொடுங்கப்பா. எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக, வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படுவதாக, தீமைகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக.
பில்லி சூனிய கட்டுக்களை இயேசுவின் நாமத்திலே சபிக்கின்றேன். இயேசுவின் ரத்தத்தால் எரிக்கின்றேன். சமாதானம் இல்லாதவர்களுக்கு இயேசுவின் பெயரால் சமாதானம் இறங்கி வருவதாக. குடும்பத்தில் அமைதி வருவதாக. Thank you, நன்றி இயேசுவே. ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் இறை பயத்தையும் கொடுங்கப்பா. நன்றி, நன்றி இயேசப்பா. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless all of you. உங்கள் ஜெப குறிப்புகளை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். Praise the Lord.